எல்லாருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை வந்தோடனே முருகனுக்கு வெற்றிலை தீபம் போடணும் அப்படிங்கிறதான் ஞாபகம் வருது. தொடர்ந்து நான் வந்து தீபம் போட்டுட்டு தான் இருக்கேன். துவரம்பருப்பு தீபம் போட்டுட்டு இருக்கேன். யாரெல்லாம் என்ன மாதிரி தொடர்ந்து போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முருகனை பிடிச்சவங்களாம் ஒரு லைக் பண்ணிடுங்க. செவ்வாய்க்கிழமை வந்தோடனே அந்த வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு முருகனையுமே முருகன் ஃபோட்டோ எல்லாத்தையுமே தொடச்சிட்டு புதுசாக பொட்டு வச்சாதான், பொட்டு வச்சு விளக்கேற்றும் போது தான் ஒரு திருப்தி அப்படிங்கிறது இருக்குது எனக்கு. யாரெல்லாம் இந்த மாதிரி இருக்கீங்கன்னு தெரியல. அப்புறம் வந்து விளக்கெல்லாமே விளக்கி வச்சுட்டு அது காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டேன். நம்ம வீட்டிலேயே வெத்தலை எல்லாமே இருக்கிறனால வெத்தலை தீபமும் வந்து நான் போடுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்க வெத்தலையவே வந்து பிடுங்கிட்டேன். வெத்தலை வந்து அப்பப்போ இந்த ஒரு மாதிரி சுருள் மாதிரி வருது வெத்தலையில், அதெல்லாம் கட் பண்ணி விட்டுருவேன். இப்போ ரொம்ப தளைஞ்சு குட்டி குட்டியாக இருக்க வெத்தலை எல்லாமே நான் பறிக்காமல் கொஞ்சம் பெருசாக இருக்க வெத்தலையை மட்டும் நான் பறிச்சுட்டு பேலன்ஸ் எல்லாமே விட்டுருவேன். அப்புறம் வந்து எப்போவுமே செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா மணப்பலகை எடுத்துகிட்டு மணப்பலகையில் கீழே முருகனை இறக்கி வச்சு அதில் பூஜை பண்ணி தான் எனக்கு பழக்கம். என்னோடய ஷார்ட்ஸ் பார்த்தவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். பார்ட் 2 வீடியோ வந்து பின்னாடி அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.